ஹாய் மக்களே, இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான, இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி அப்படிப்பட்ட ஒரு செடியை காட்ட போகிறேன். இது ஒரு இன்டோர் பிளான்ட். அது இதுதான். எப்படி இருக்கு பாருங்கள், பூவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. இந்த செடியோட பேர் வந்து Thanksgiving cactus. பூ பாருங்கள், பிளாஸ்டிக் பூ மாதிரி இருக்கு பாருங்கள். இதுலேயே ஒயிட் கலர். இதோட மொட்டு எப்படி இருக்கும்னு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதோட மொட்டு இப்படி தான் இருக்கும். இது நாளைக்கு பூக்க போகிற பூ. ஆனால் இது எல்லாரும் கிறிஸ்மஸ் கேட்கஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி டைப் செடியில் மொத்தம் 3 வெரைட்டி இருக்குது. ஒன்று Thanksgiving டைமில் பூக்கிறது, இன்னொன்று கிறிஸ்மஸ் டைமில் பூக்கிறது, இன்னொன்று வந்து ஈஸ்டர் டைமில் பூக்கிறது. ஸோ அதோட டிஃப்ரென்ஸ் எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கலாம்னா, முக்கியமாக இலையோட ஷேப்பை வச்சு கண்டுபிடிக்கலாம். ஆனால் என்கிட்ட வந்து Thanksgiving cactus மட்டும்தான் இருக்குது. ஸோ ரொம்ப அட்ராக்டிவான செடி. ஆனால் என்னென்னா இது ஹை மெயின்டெனன்ஸ், ரொம்ப கஷ்டம் இதை மெயின்டைன் பண்ணுறது. நான் மொத்தம் 3 கலர் வாங்கி வச்சேன். இதில் வந்து ரெட், ஒயிட் அண்டு பிங்க் வச்சேன். ரெட்டு வந்து ஒழுங்காகவே வரல. இதில் இன்னும் அந்த ரெட்டு செடி இருக்குன்னு நம்புகிறேன். இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அடுத்த வருஷம் நான் உங்களுக்கு பூக்கும்போது காட்டுறேன். என்ன பிரச்சனைனா, இது ஒரு ஹை மெயின்டெனன்ஸ்ன்னு நான் சொன்ன மாதிரி ரொம்ப நச்சு. இதுக்கு வந்து பர்ஃபெக்டான டெம்பரேச்சர் இருக்கணும், பர்ஃபெக்டான ஹியூமிடிட்டி இருக்கணும். அதெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறவங்களா இருந்தால் இதை நல்லா மெயின்டைன் பண்ணலாம். ஒரு கண்ட்ரோல்டு என்வாயர்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஹீட்டு, இந்த லைட்டு, இந்த ஹியூமிடிட்டி இதெல்லாம் இருக்கிற மாதிரியான ஒரு இடத்துல இந்த செடி ரொம்ப நல்லா வரும். எல்லாத்தையும் மொத்தமாக வைக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. ஆனால் என்கிட்ட வந்து இது ரொம்ப கஷ்டம். ஏன்னா என்னால் அவ்வளோ பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ண முடியாது. ஏன்னா என்கிட்ட ஆயிரக்கணக்கான செடிங்க இருக்குது. என்னால் இவ்வளோ தான் மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ ஏதோ நான் வளர்க்குறேனே அப்படின்றதுக்காக இந்த செடியும் பூத்துருச்சு. என்னை சந்தோஷப்படுத்துறதுக்கு எனக்கும் ரொம்ப சந்தோஷம்தான். இந்த மாதிரி பூவை நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருந்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு தெரியாது எந்த இடத்துல இருக்குது, நம்ம ஊரில் இருக்கா இல்லையா, இல்லை இங்கே மட்டும்தான் இருக்கா, இந்த எந்த டீட்டெயில்ஸும் எனக்கு தெரியாது. இது பாட்டுக்கு ஒரு மூலையில் கிடக்கும் வருஷம் ஃபுல்லாக. இந்த மாதிரி Thanksgiving டைமில் எப்போது வெளிச்சம் கம்மியாகி நைட் டைம்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகுதோ அந்த மாதிரி டைமில் மொட்டு வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணி அப்படியே Thanksgiving டைமில் பூக்கும். ஸோ நான் வந்து ரொம்ப மோசமாக மெயின்டைன் பண்ணுறதுனால அது நிறைய பூ வந்து இப்போ தான் பூத்துருக்கு. இன்னும் கூட சிலதெல்லாம் மொட்டாவே இருக்குது பாருங்கள். ஸோ ப்ராபப்ளி இன்னும் ஒரு வாரத்தில் இதெல்லாம் பூத்துரும். ஸோ இந்த பூவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பபாய்.